நம்ம ஊரு அங்க வாங்காம இங்க வந்து வாங்குறோம் நம்ம. நாங்க முழுக்குத்துறை அந்த. ஸோ இதுதான் வந்து முறுக்கு பதார்த்தம் அந்த இதெல்லாம் விற்கிற இடம். காரா வேற அவ்வளோதான். இது என்னது? இது பண்ணா இனிப்பா? இது என்னது? கிரி வாட்டர் மெலன். என்னடா அது தமிழ்ல?
ஆ தர்பூசணி
தர்பூசணி. தர்பூசணி விதை கொடுங்களேன்.
எவ்வளோ வேணுமா?
ஆ, அவங்க வந்து பத்து ரூபா பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ கோவக்காய் இது வந்து மாடி தோட்டத்துல நம்ம அறுவடை பண்ணுவோம் பார்த்தீங்களா? பத்து ரூபா ஒண்ணு.
அஞ்சு நூறுரூபா.
அஞ்சு நூறு ரூபாயா?
இல்லை வடை மீன்.
ஒரு கணக்கத்தான் நூறு ரூபாயாக்கா?
அதே.
நம்ம ஒளின்னு ஒண்ணு வாங்குறோமே, அது எவ்வளோடா? அது ஒரு பாட்டில்ல வாங்குவோம் ஒளின்னு. விளக்குல ஊத்தும் போது அப்படியே வீட்டுக்குள்ள கதவை திறந்துட்டு வந்தாலே ஒரே கற்பூர ஸ்மெல்லு அந்த மாதிரிலாம் வரும். அந்த கடையில வாங்குற ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒளின்னு சொல்றேன். இந்த பூஜா ஆயில் வந்து நிறைய கம்பெனிஸ்ல இருக்கு. Hi friends, welcome back to my channel Rajigowthaman kitchen. என் சொந்த ஊருக்கு நான் வந்து வந்திருக்கேங்க. ஸோ வந்து பக்கத்துல ஏதாவது சந்தை பத்தி எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தேன். ஏற்கனவே பரங்கிப்பேட்டை சந்தை இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நான் வீடியோவா போட்டிருந்தேன். ரொம்ப என்டர்டெய்னிங்கா இருக்கும் அந்த வீடியோ. அதை வந்து நான் என்ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், அவசியம் நீங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ என் ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இந்த சந்தைக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ இந்த சந்தை வந்து ஒரு பெரிய சந்தைங்க, ரொம்ப பழமையான சந்தைன்னு சொல்லலாம். என்னோட பாட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கருவாடெல்லாம் இங்கதான் கொண்டு வந்து வித்துட்டு இருப்பாங்க. அது இருக்குங்க ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ ரொம்ப வந்து பழமையான சந்தை. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல இருந்து அவங்க எல்லாரையும் மாத்தி ரோட்டுக்கு அனுப்பிட்டாங்களாம். ஸோ அந்த ரோட்ல தான் இப்ப இந்த சந்தை வந்து போயிட்டு இருக்கு. ஒரு பொதுவாகவே நம்ம வந்து சந்தைக்கு எதுக்கு வருவோம் அப்படின்னா, இந்த கிராமத்துல நிறைய பேர் மக்கள்லாம் வாழ்வாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து தேவையானதெல்லாம் வந்து ஒரே இடத்துல கிடைச்சிரும். இப்ப வந்து சிட்டி மாதிரி நம்ம பெரிய மாநகரங்கள்ல வந்து இருப்போம். அப்படி இருக்கும்போது சூப்பர் மார்க்கெட்டு, பெரிய பெரிய பஜாரு, கடை இந்த மாதிரிலாம் போயிட்டு நம்ம வந்து வாங்கிடுவோம். ஆனா இங்க கிராம கிராமமா தான் இருக்கும். ஊருனாலே கிராம கிராமமா சின்ன சின்னதா இருக்கும். ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் சந்தை போட்டா அந்த சந்தையில வந்து அவங்க தேவையான பழங்கள், காய்கறிகள், மளிகை ஜாமான் பொருட்கள்லாம் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஏதுவா இருக்கும், எல்லாமே கிடைச்சிருது இல்ல. அதே மாதிரி எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிறதுனால இந்த கிராம மக்கள் அங்கேயும் இங்கேயும் அலைய தேவையில்ல. இல்ல ஒரு இடமா வந்தோமா வாங்கினோமா போனோமான்னு இருக்கலாம். அதே மாதிரி இந்த சந்தையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா எல்லாமே வந்து சீப்பா கிடைக்கும் நம்மளுக்கு. இப்ப மிளகா நாத்து இந்த வீடியோல நீங்க பாருங்க, நிறைய சீப்பான ஐட்டம்ஸ் வந்து இருக்குங்க அந்த சந்தையில. ஸோ வந்துட்டு எப்படி சொல்றது, செடியில இருந்து விதையில இருந்து நம்ம சீப்பா கிடைக்கிறதுனால தான் சந்தைக்கே வந்து நம்ம வரோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே என்டர்டைனிங்கா இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். கருவாடு எவ்வளோ? கால் கிலோ நூறு ரூபாயா? எவ்வளவு நிக்கும்? எல்லா கருவாடுமே கால் கிலோ நூறு ரூபாயா? போடுங்க, நூறு ரூபா போடுங்க. நெத்திலி கருவாடு இது எல்லாமே கால் கிலோ நூறு ரூபாயாக்கா? இது மூணு மட்டுமா? ஓ, மத்ததெல்லாம் ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு ரேட்டு, ஐம்பது ரூபா அப்படி. சரி சரி.
கால் கிலோ நூறு ரூபா. நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குதுல்ல அக்கா? சந்தை ஞாயிற்றுக்கிழமை மட்டுமா இல்ல எப்படி? ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தானா? ஓ, இதோ அங்க கூட ஒரு அண்ணன் கருவாடு விற்கிறாரு பாரு. நைட்டு வரைக்கும் இருக்குமா அக்கா சந்தை? நூறு ரூபாய்க்கு இந்த கருவாடு, நூறு ரூபாய்க்கு கருவாடு வாங்கியிருக்கோம். ஆக்சுவலி போன தடவை இதை விட சின்ன சின்னதா வாங்கிட்டோம் நாங்க நெத்திலி கருவாடு. அதை வந்து பத்தவே இல்லை, ஒரு ஆளே எல்லாத்தையும் சாப்பிடலாம் போல இருக்கு, அந்த மாதிரி இருந்தது. இந்த தடவை கொஞ்சம் பெருசா இருக்கு இந்த கருவாடு. இங்க பாருங்க, இதை காமிங்க. நெத்திலி கருவாடு இந்த சைஸ்க்கு வாங்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும் சமைச்சு சாப்பிட. வாழு தலையெல்லாம் கிள்ளிட்டு நம்ம வந்து சூப்பரா சாப்பிட வேண்டியதான். இது பேர் இது ஒவ்வொரு கருவாடையும் காட்டுங்க. கருவாடு அக்கா, மொத கண்டன்னு ஒரு கருவாடு இருக்கு, அது எது? அது அது ஆ அது எவ்வளோன்னு போடுவீங்க? எழுபது ரூபாயா? உங்களுக்கு எங்க இருந்து வரும்? உங்களுக்கு வேலைதான். உங்களுக்கு எங்க இருந்து வருது? பழையாறு பரங்கிப்பேட்டையாங்க. நம்ம ஊரு. அங்க வாங்காம இங்க வந்து வாங்குறோம் நம்ம. நாங்க முழுக்குத்துறை, அந்த பீச் ஓரம் தான் பரங்கிப்பேட்டை, அங்கதான். இங்க இங்க பாரு கருவாடு எப்படி நிறைய வகை வகையா நிறைய கிடக்கு பாரு. அங்கெல்லாம் கூறு கட்டி வச்சிருக்காங்க பாரு. இதெல்லாம் எவ்வளவா இருக்கும் பாட்டி? இது எவ்வளோ? ஐம்பது ரூபா. இதையே வாங்கிருக்கலாம் போல இருக்கு. இங்க பாரு, இதுக்கு இது ஓ இதுதான் ஐம்பது ரூபா, இது நூறு ரூபா. சென்னாங்குனி, சென்னாங்குனி எவ்வளோ? சுத்தமா இருக்கா என்னன்னு தெரியலையே. போன தடவை நான் வந்து சென்னாங்குனி போடுற இது அந்த வாங்கினேன் பாத்தீங்களா, வெண்ணாங்கப்பேட்டை சூப்பர் மார்க்கெட்ல. அதை எடுத்து போய் சூப்பரா பொடி செஞ்சு சாப்பிட்டேன். அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணலாம்னு பார்த்தேன் அந்த வீடியோவை, அந்த பொடி செய்யற வீடியோவை. ஆனா அது எதுவும் பண்ண முடியல. ஆனா நான் இன்னொரு தடவை பண்ணா கண்டிப்பா ஷேர் பண்றேன். ஸோ வந்து நாற்பது ரூபாயாம். ஸோ நம்ம சந்தையை வந்து கம்மி பண்ணலாம். அந்த அண்ணன் கிட்ட கூட நிறைய இருக்கு பாருங்க பாரு. அது என்ன யாரா தலை யாராவே முழுசா இருக்கு. இதோ இருக்கு பாரு சென்னாங்குனி. அண்ணா அது எவ்வளவு படி? அது சென்னாங்குனி ஐம்பது ரூபா. ஸோ ஐம்பது ரூபா தான். ஸோ இதுதான் வந்து முறுக்கு பதார்த்தம் அந்த இதெல்லாம் விற்கிற இடம். காரா பூந்தி பேரை கூட நம்மளுக்கு ஒழுங்கா தெரிய மாட்டேது. நேந்திரக்காய் சிப்ஸ், கட்டக்கிழங்கு சிப்ஸ், குச்சிக்கிழங்கு சிப்ஸ், பிஸ்கெட்டு, அதுவும் ரஸ்க்கு. ரஸ்க்கு விற்கிது. கால் கிலோ முப்பது ரூபாயா? ரஸ்க் இருக்கு, வாங்கலாமா? ரஸ்க்கு, டீ ரஸ்க்கு இல்லம்மா, டீல நினைச்சு சாப்பிடுவோமே ரஸ்க்கு. ரஸ்க்கு நல்லா ஃபிஷ் ஃபிங்கருக்குலாம் போடலாமே. போடுங்க. கால் கிலோ எவ்வளவு வருதுன்னு பார்க்கலாம்.
காசு
வேற என்ன கேக்குற? மிக்சரா? அங்க இது வந்து காமிச்சா தானே தாத்தா போடுவாரு. எந்த மிக்சர்னு சொல்லணும்ல.
சார் ஒண்ணுதான் இருக்காங்க.
இல்லையே, ரெண்டு மூணு இருந்தது. இதோ அதுவும் மிக்சர் தான். இந்த பாரு, இதுவும் மிக்சர் தான். எந்த மிக்சர்னு சொல்லணும்ல. இது வேணுமா? இது எவ்வளவு? இது
நாற்பது ரூபாயா கால் கிலோ.
கால் கிலோவா? எனக்கு நூறு கிராம் போடுங்க போதும்.
வேற
பிஸ்னஸ் வந்து பண்ணணுமா? ஆமா, நிறைய காய்கறிகள் விற்கிறாங்க. இஞ்சி எவ்வளோன்னு கேட்போம், போய் வாங்குவோம் வாங்க. எவ்வளோ கால் கிலோ? நாற்பது ரூபாயா? எண்பது? ஆ, முப்பது ரூபான்னு போடுறீங்களா? போடுங்க, கால் கிலோ போடுங்க. பேக்ல போட்டுடுறீங்களா? இதுல போட்டுருங்க அப்படியே மேல. வேற பூண்டு வச்சிருக்கீங்களா? பூண்டெல்லாம் வேறயா? வேற என்ன இருக்கு? சரி, இஞ்சி வாங்கிப்போம். எப்போதும் நம்ம வந்தா வாங்குற இஞ்சி தான் இது. புடலங்கெல்லாம் இருக்குக்கா. இந்தாங்க இந்தாங்க. அவங்கள எடுக்கலையா? அவங்களையும் எடுத்துருங்க. அந்த அக்கா என்ன சொல்றாங்கன்னு போய் கேட்போம் வாங்க. அந்த அக்கா கிட்ட பேசுவோம்.
சந்தை திறக்கல, ரோட்லேயே தான் கடை போடுறோம். வியாபாரம் ஒன்றும் முன்ன மாரி சந்தை உள்ள நடக்கிற மாதிரி வியாபாரங்க கிடையாது, சிம்பிளா தான் நடக்குது. காணாது வண்டியை வேற தெருவில் விட்டுடுறாங்க, வியாபாரமே பாதிக்குது எங்களுக்கு. ஒரு வரைக்கும் உட்காந்தாலும் சந்தையை மாதிரி சம்பாதிக்கல இப்பெல்லாம், ச வியாபாரம் இல்ல.
ஓ, பழைய சந்தை வேற எங்கேயோ இருக்கா?
சந்தை உள்ள இருக்குது, மூடி வச்சுட்டாங்க. அது இடம் இருக்கு, ஆமா, கட்டி போட்டு நயலா இருக்கும்.
சந்தைக்குன்னு ஒரு இடம் இருக்கு போட்டு, அது நல்லா நிழலா இருக்கும்.
உள்ள கடை வச்சு வசூல் வாங்குவாங்க.
ஆ
எம்மா காயனாலும் உள்ளே இருக்கும். ஜானம் ஜெய ஜெய ஜெயன்னு நெறியும். வியாபாரமும் சூப்பரா இருக்கும். இப்போ இங்க ரோட்ல போடலன்னு எங்களுக்கு வியாபாரம் இல்ல, சுத்தமா காசுலாம் முடங்கி போச்சு.
ஏன் அதை பூட்டிட்டாங்க?
அதை வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு வித்துட்டாங்க இடத்துக்காரங்க.
ஓஹோ,
எல்லாம் வாங்கிட்டு இப்போ நாங்க சந்தை திறக்கிறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டோம்.
ஓ, தனியாரோட இடமா அது?
இப்போ கவர்மெண்ட் இடம் தான்.
ஆ
அதை வந்து ஏமாத்தி எழுதி பட்டா வாங்கிட்டாங்க.
ஐயோ,
கோயில் மானியம் தான் ஏமாத்தி பட்டா வாங்கிட்டு பெரிய பெரிய ஆளுலாம் அதை காசு கொடுத்து தடுத்துட்டாங்க.
இப்போ இடம் உங்களுக்கு வியாபாரம் கம்மியா இருக்குது.
ஏ இல்ல, வியாபாரம் கம்மியா ரோட்லயே உட்காந்துக்க வேண்டியதுதான். சும்மா மின் ஆ இதுக்கு வாடகை தான், ரோட்டு வாடகை.
ஆனா இதுக்கு வாடகை கிடையாதுல்ல?
ஐயோ குத்துகை எடுத்துக்கோ, எங்கள்கிட்ட வாடகை தான் வாங்குறாங்க.
ஓ, சரி சரி சரி.
ம் நூறு ஐம்பது வாடகை கேட்பாங்க.
நாற்பது ஐம்பது.
ஆமா, நாற்பது ஐம்பது கடைக்கு தகுந்த மாதிரி வாங்கி எடுத்துட்டு போவாங்க. ஆனா அது மாதிரி வியாபாரம் கிடையாது. வியாபாரம்லாம் இப்போ ரொம்ப முடங்கி போய் கிடக்கு.
ம்,
காணாது வண்டி வேற விட்டுறாங்க சந்தையில. அதனால எங்களுக்கு வியாபாரமே கிடையாது சுத்தமா.
விதை கொடுங்க.
அம்மா ஆ
இது என்னது? கிரி வாட்டர் மெலன் என்னடா அது தமிழ்ல?
ஆ தர்பூசணி
தர்பூசணி. தர்பூசணி விதை கொடுங்களா?
எவ்வளோ வேணுமா?
ஏதோ பத்து ரூபா பத்து ரூபான்னு கொடுப்பாங்க. நீங்க எவ்வளவுக்கு கொடுப்பீங்க? நீங்க மினிமம் எவ்வளவுக்கு கொடுப்பீங்க?
பத்து ரூபாய்க்கு தான்.
ம், பத்து ரூபாய்க்கு கொடுங்க. இல்ல இந்த மாதிரி இந்த விதை மாதிரி இல்லையா லூஸ்ல?
பத்து ரூபா தான், பத்து ரூபா.
இல்ல பாக்கெட்ல போட்டிருக்கீங்களா? இதுல ஆ அந்த மாதிரி கொடுங்க.
இல்லை, லூசில் பத்து ரூபா தான், பத்து ரூபா. இதுதான் அதில் எடுத்து போட்டிருக்கேன்.
இதை தான் அதுல அதை போட்டிருக்கீங்களா? வாட்டர் மெலன் வளர்த்து பார்க்கலாம். வேற என்ன இருக்குது? பீட்ரூட்டு. ஓ, ஹைபிரிடா இது நாட்டு ரகமா?
இதெல்லாம் வந்து நாட்டு ரகம் தான்.
நாட்டு ரகம் தான்.
நல்லா கலராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த விதை தான் அதில் இருக்குது. வேணா இதில் கூட பத்து எடுத்து மடிச்சு கொடுத்துருவோம் இப்போ.
ம், அப்படியா?
ஆ, இதை இருக்கு பாருங்க. இதில் கூட
கொடுங்க பாப்போம். விதைகளுக்கு ஒரு ஸ்டால் தான் இருக்கு போல இருக்கு. புடலங்காய் என்ன புடலங்காய்
நீட் இருக்குது, குட்டை இருக்குது. நல்லா நீட்டாக காய்க்கும், குட்டையாகவும் காய்க்கும்.
இது எப்படிங்க? அது அது ஒரு பேப்பர் எடுங்களா? ஒரே ஒரு பேப்பர் எடுங்க. நீட்ல ஒரு ப பத்து ரூபாய்க்கு, குட்டையில ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுத்துருங்க. இந்தாங்க.
இது வேணுங்களா?
ம் இது வேணும். பத்து தான் கொடுப்பீங்களா? கீழே ரெண்டு வேற விழுந்துருச்சு.
ம், நிறையா தான் வச்சுருக்கேன்.
ஆ சரி சரி. நீட்டு புடலங்கா குட்டை புடலங்கா?
இல்லையா?
இந்த நீட்டு புடலையோ குட்டையோ அதை கொடுத்துருங்க. ஒரே பேப்பர்லேயே போட்டுருங்க, பரவாயில்ல, எனக்கு பிரச்சனை இல்லை.
பிரிக்கிறது கஷ்டம்.
பிரிக்கிறது கஷ்டமா?
அதில் ஒரு அஞ்சு எடுங்க.
இதுவா
ம், ஒரு அஞ்சு கொடுங்க.
முடியல வருது.
காற்றுல வரதாம்மா.
ஆ
போடுங்க என்ன ரெண்டு.
அது எவ்வளோ?
பத்து ரூபா.
பத்து ரூபா போதும். பாட்டிக்கிட்ட வந்து நம்ம விதை வாங்கினோம். அவங்க வந்து பத்து ரூபா பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க. பரங்கிப்பட்ட சந்தையில விதைகள் வாங்கினோம் பாத்தீங்களா, அவர்கிட்ட நான் வந்து பேசினேன். பேசிட்டு அந்த விதைகளை வந்து வாங்கினேன். எல்லா விதைகளுமே எனக்கு முளைச்சுதுங்க. அதுல அந்த பஸ் ஸ்டாண்டு வெள்ளரி, அப்புறம் இந்த புடலங்காய் எல்லாமே எனக்கு முளைச்சுது. சொரக்காய் மட்டும் முளைக்கலன்னு நினைக்கிறேன். மற்றது கொத்தரங்காய் எல்லாமே முளைச்சுது. அந்த நம்பிக்கையில இந்த சந்தையில வந்துட்டு நான் திரும்பவும் புடலங்காய் வாங்கியிருக்கேன். புடலங்காய் வேற என்ன வாங்கினேன்? ஆஹ் வாட்டர் மெலன், ஆஹ் தர்பூசணி விதைகள். ஸோ மாடி தோட்டத்துல வளர்க்கலாம்ல, அதுக்காக அவங்க பாட்டி வந்து வெள்ளரிக்காவும் வெண்டைக்காவும் ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதை போட்டு பார்ப்போம். இந்த சந்தைகளை விற்கிற விதைகள்லாம் முளைப்பு திறன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இந்த சந்தையை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கவர் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன். இன்னும் லாஸ்ட் வரைக்கும் போனா செடிகள்லாம் ஏதோ வித்துற விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் என்ன செடிகள் விற்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. நான் லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு பார்த்துட்டேன். காய்கறிகள் தான் நிறைய இருக்க மாதிரி தெரியுது. அப்படியே நம்ம பார்த்துட்டே போனா என்ன விற்கிது அப்படின்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் நூறு ரூபான்னு போட்டிருக்காங்க பாருங்க. ஒரு சில இடத்துல ரெண்டு கிலோ சின்ன வெங்காயம் நூறு ரூபா. இதுக்குள்ள பெரிய காய்கறி கடையே இருக்குது. இதுக்குள்ள போனா ஃபுல்லா காய்கறிகள் தான் இருக்குது. ஆஹ் தக்காளி ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா. ஸோ கத்திரிக்காய்லாம் வந்து விதவிதமா இருக்கு. இதோ இங்க பாருங்க, இதெல்லாம் கூட கிடைக்கும். இங்கேயே செய்யறாங்க பாருங்க. என்ன செய்யறாங்க அவங்க? அந்த அருவா அதெல்லாம் வந்து நல்ல நெருப்பை மூட்டி இங்கேயே பண்றாங்க. ஃபுல்லா அருவாலாம் இருக்கு. மீன் அரியறதுக்கு எதுவும் இருக்காதா? மீன் அரியறதுக்கு அருவாமனை அந்த மாதிரிலாம் இருக்காது போல இருக்குது. இங்க ஒரு பாட்டி விதை விற்கிறாங்க. இது காமிங்க. இது என்னது? இது கோடாலியா? ஓ அது ஓ கட்டை பொளக்கிறதா? அத வாங்கிட்டு போய் நான் குடும்பத்துல கட்டை பொளக்கிறது. அருவா வாங்கிட்டு போனா இளநி வெட்டலாம். இங்க பாருங்க, இதோ பாருங்க விதைகள் இங்கேயும் விற்கிறாங்க. இந்த விதைகள்லாம் கொஞ்சம் தரமா இருக்க மாதிரி இருக்கு. அவசரப்பட்டு அந்த பாட்டி கிட்ட வாங்கிட்டோமோ. புளிச்ச கீரை கீரை நல்லா சூப்பரா இருக்குல்ல. சொரக்கா பாரு. இது என்ன சொரக்கா பாட்டி? இது விதை? இது சொரக்கா. ஆ நீட்டு சொரக்கா. குண்டு அந்த மாதிரி ஆட்டு ரகம்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையா? ஓ அதுவா? சொரக்காவா ஒரே சாப்பிட்டு சாப்பிட்டு சொரக்கா மேல ஒரே ஆசையா கிடக்குது. இது கத்திரி. கத்திரி என்ன விதை? உஜாலாவா? உஜாலா கத்திரிக்காய் விதை போல இருக்கு. பீர்க்கங்காய், புடலங்காய். தோ இது என்ன செடி எங்க விக்கிறாங்கன்னே தெரியலையே. இங்க விக்கல போல இருக்கு. இங்க பாரு, டென்ட்டுக்கு வெயிட்ட பாரு, மூணு கல்லு போட்டு. அப்ப டென்ட் நிக்கும் அந்த மாதிரி. புரியுதா? அப்படியே போனா நிறைய பழக்கடை இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. காய்கறிகள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. தட்டு காய்கறி வந்துருச்சு, நம்ம ஃபேவரட்டு. அங்க பாரு, பத்து ரூபா தட்டு காய்கறி. இதுல என்ன பத்து ரூபாயா எல்லாம் இருபது ரூபாயா?
உருளைக்கிழங்கெல்லாம் இருக்கு. எவ்வளோக்கா தட்டு உருளைக்கிழங்கு? பத்து ரூபாயா?
வீடியோ எடுக்கிறாங்களா? எங்களை என்னென்ன பண்ணாங்க? வீடியோ எடுக்க மாட்டாங்க.
என்னக்கா
போய் வெளிநாட்டுக்கு விற்க போறாங்க.
உங்களையா? ஆமா, வெளிநாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு உங்களை எல்லாத்தையும் போட்டு காட்ட போறோம் நாங்க. ஸோ கோவக்காய் இது வந்து மாடி தோட்டத்துல நம்ம அறுவடை பண்ணுவோம் பாத்தீங்களா? பத்து ரூபா. பத்து ரூபா தானக்கா? எல்லாம் இந்த தட்டு எல்லாமே பத்து ரூபா தான். ஸோ நம்ம சந்தைக்கு வர்றது சீப்பா வாங்குறதுக்கு தான். சரி, வைப்போம். பெரிய நெல்லிக்காய் கூட பத்து ரூபா தான். வேணுமா? வாங்கவா. இவ்வளவு இருக்கே, சாப்பிடுவீங்களா? பத்து ரூபா தானே, ரெண்டு மூணு சாப்பிட்டுட்டு மீதியை வீணாக்கலாம்லாம் நினைக்கக்கூடாது. உப்பு போட்டு அவிச்சிடணும். சரி, மீன் குழம்பா? ஆ, மீன் குழம்புல நெல்லிக்காவா? வதக்கிட்டு கொட்டையை எடுத்துட்டு வதக்கிட்டு போனா அப்படியே உருண்டை உருண்டையா போட்டுடணுமா? ஓஹோ, மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு பதினஞ்சு இருக்கு. மீன் குழம்புல இந்த நெல்லிக்காவை போடலாமாங்க? ஒரே ஆச்சரியமா இருக்கு. பேகு வழக்கம் போல கத்திரிக்காய் நாத்து, மிளகா நாத்து விக்குது. பாட்டி என்ன மிளகா? நார்மல் பச்சை மிளகாவா? எது ஸ்பெஷல் ரகம்லாம் இல்லையா? எவ்வளவு அது ஒரு கட்டு? இருபது ரூபாய்க்கு பரவாயில்லையே. ஆனா நம்ம எப்படி எடுத்துட்டு போறது சென்னைக்கு? அதுதான் பிரச்சனையே. பாட்டி இப்ப ஊருக்கு எடுத்துட்டு போகணும்னா நாலன்னைக்கு இதை எப்படி எடுத்துட்டு போறது? தாங்காதுல்ல.
கட்டில் இருக்கும், மிளகா கொட்டிடும்.
ம், எடுத்துட்டு போனா நம்ம வந்து வச்சாகணும். இங்க பாருங்க, அவங்க ஃபேவரட் மீன் காணாக்கத்தெல்லாம் விக்குது. என்ன சந்தையில மீன்லாம் விக்கிறாங்க புதுசா? காமிங்க. காணாக்கத்தை காணாக்கத்தை காமிங்க. எவ்வளோக்கா காணாக்கத்தா? ஒண்ணு
அஞ்சு நூறு ரூபாய்.
அஞ்சு நூறு ரூபாயா?
மீன்லாம் வர மீன்
ஒரு காணாக்கத்தா நூறு ரூபாயாக்கா?
அப்படியே நூறு.
இல்ல அஞ்சு மீன் நூறு ரூபாயா? அப்பா, நல்ல வேலை, அதிர்ச்சி ஆயிட்டேனா. இப்போ வந்து மீன் மீன் அஞ்சு மீன் நூறு ரூபா. நண்டுல விக்குது. ஜிலேபி மீன், தட்டக்கவலை, நெத்திலி, நண்டு. இது எவ்வளோக்கா கூறு? ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா நெத்திலி. இவ்வளவு மிளகா நான் இவர் எடுத்துட்டு போறாரு. இருபது ரூபாய்க்கு வாங்கியா? வயல்ல வைக்க எடுத்துட்டு போறாரா? வயல்ல போய் வைப்பாரா? ஓஹோ, அதான் இவ்வளவு எடுத்துட்டு போறாரு. கால் கிலோ முப்பது, அரை கிலோ ஐம்பது. அவங்களும் அதே ரேட்டு தான் போடுவாங்கல்ல? எல்லாரும் பேசி வச்சுட்டு ஒரே இதுலதான். தாத்தா திராட்சை எவ்வளோ? அரை கிலோ ஐம்பது தான்.
வாங்குவோமா? திராட்சை திராட்சை வாங்குவோம். நல்லா ரோஸ் கலர்ல எண்டில் இருக்கும், அதுதான் ஸ்வீட்டா இருக்கும். பச்சையா இருக்கு பாத்தீங்களா, லைட்டா புளிக்கும். ஸோ இந்த வெயில் சீசன்ல இந்த பச்சை திராட்சை வந்து ரொம்ப எப்படி சொல்றது, நிறைய இடத்துல வித்துட்டு இருப்பாங்க. தனியா ரோட்ல கூட நிறைய பேர் விற்பாங்க. ரோஸ் கலர்ல இருக்கும். திராட்சைலாம் இல்லைன்னா வாழ்க்கை எப்படி இருக்கும்ல. அரை கிலோ தாத்தா
இங்கதானே நம்ம வந்தோம்.
கழுவி சாப்பிடணும். அரை கிலோக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்கு. எவ்வளோ என்ன கடலெண்ணெய் எவ்வளோனா? கடலெண்ணெய் இருக்கு. இது வந்து நல்லெண்ணெய். இது என்ன வேப்ப எண்ணெயா? என்ன இது? கடுகு எண்ணெயா? கடுகு எண்ணெய்ன்னு நினைக்கிறேன். எல்லா விதமான எண்ணெயும் இருக்கு. சந்தையில தான் இருக்கு இந்த ஸ்டால் போட்டிருக்காங்க. பின்னாடி கடை இருக்கும் போல இருக்கு. அவங்க வந்து சந்தையோட சேர்த்து அரைக்கிற இடம் தான்.
இதான் கடை,
சந்தையோட சேர்த்து இந்த இது இருக்கு. அக்கா எவ்வளோக்கா கடல் எண்ணெய்?
இரநூத்தி
இருநூத்தி இருபது. இது என்னக்கா இது?
விளக்கேத்துறேன்.
விளக்கேத்துற எண்ணெயா? எவ்வளோ?
நூற்றி முப்பது.
நூத்தி முப்பதா? அதையும் நீங்களே செக்ல பண்றீங்களா? விளக்கேத்துற எண்ணெய் எதுல பண்ணுவீங்க?
இழுப்பங்கொட்டை, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய்.
இழுப்பம் கொட்டை, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய். ஓஹோ, நூத்தி முப்பதா? நம்ம ஒளின்னு ஒண்ணு வாங்குறோமே, அது எவ்வளோடா? அது ஒரு பாட்டில்ல வாங்குவோம் ஒளின்னு. மோந்து பார்க்க முடியுமா? அப்படியா? இது மோந்து பார்க்க ஏதாவது வச்சிருக்கீங்களா தனிப்பட்ட முறையில? பூஜைக்கு யூஸ் பண்ற எண்ணெய் தானே? பூஜைக்கு யூஸ் பண்ற எண்ணெய் விளக்க ஏறி, அதான் பூஜை விளக்கு, மகாலட்சுமி விளக்க வைக்க எடுத்துறவங்க.
விளக்கேத்துற எண்ணெய், விளக்கு எரியும்.
ஒன் எயிட்டி நான் நம்ம வாங்குறோம் ஒளி இல்லையே. சரி, இதை நான் எடுத்துக்கிறேன். கம்மியா வராதாக்கா?
நான் ஒரே ரேட்டு தான்.
நூத்தி முப்பது ரூபா சொல்றீங்களா? சரி, இது ஏர்டைட்ல கொடுத்துட்றீங்களா?
ஒன்றாகாது இருக்கு.
அப்படியா? சரி, ஓகே.
என்னென்ன வேணும்?
என் பையன் வந்து சொன்னா, நான் ஒளி விளக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒளி விளக்குன்ற பூஜைக்கு டெய்லியும் விளக்கேத்துவோம் பாத்தீங்களா, அதுக்கு அவரு தான் எண்ணெய் ஊத்தி விளக்கேத்துவாரு. ஸோ அதை வந்து நான் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல வாங்குறதா சொல்றான் அவன். அரை லிட்டரே நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல நான் வாங்குறேன் அப்படின்னு. ஸோ இது வந்து நூத்தி முப்பது ரூபா. ஸோ அதனால நான் வந்து வாங்கினேன். அதுவும் இல்லாம இதை ஏன் நான் வாங்குறேன் அப்படின்னா, அந்த ஒளியெல்லாம் நம்ம வாங்குறோம் பாத்தீங்களா, அந்த எண்ணெய், அந்த விளக்குல ஊத்தும் போது அப்படியே வீட்டுக்குள்ள கதவை திறந்துட்டு வந்தாலே ஒரே கற்பூர ஸ்மெல்லு அந்த மாதிரிலாம் வரும். அந்த கடையில வாங்குற ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒளின்னு சொல்றேன். இந்த பூஜா ஆயில் வந்து நிறைய கம்பெனிஸ்ல இருக்கு. ஸோ அந்த மாதிரி இதை ஊத்தி ஏத்தும் போது இதுல என்ன ஸ்மெல் வருது அப்படின்னு நான் ஃபீல் பண்ண நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நான் எங்கேயும் பார்த்தது இல்லை. செக்கு எண்ணெயில விளக்குக்கு பூஜைக்கு யூஸ் பண்ற எண்ணெய் வந்து நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ஸோ அதனால இதை வந்து நான் வாங்கியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஸோ அந்த சந்தை வந்து இதோட முடியுதுங்க. ஆஹ் இது இந்த சந்தை முழுக்க நிறைய வெங்காயம், தக்காளி, காய்கறிகள் இதுதான் வந்து அதிகமா இருக்கு. இது பாருங்க, அஞ்சு கிலோ தக்காளி எல்லாம் நூறு ரூபா. ஸோ வந்து நம்ம ஒரு கடைக்கு பொதுவா போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மளிகை கடைக்கோ இல்ல எதிர்த்தாப்புல ஒரு கடை இருக்கு, வீட்டு பக்கத்துல ஒரு கடை இருக்குன்னா பத்து ரூபா, அஞ்சு ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா அந்த மாதிரி போய் நம்ம வாங்குவோம். ஸோ அது வந்து நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. ஸோ இது இந்த கிலோ எந்த வெங்காயம் எவ்வளோ? ஆறு கிலோ வெங்காயம் வந்து நூறு ரூபாயாம். ஸோ தரம் கம்மியா இருக்கலாம், சின்ன சின்ன வெங்காயமா இருக்கலாம், அந்த மாதிரி. ஸோ அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்க வந்து பட்ஜெட்டுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த சந்தை வந்து முடியுது. ஆனா இந்த சந்தைக்கு வந்து ஒரு வழியில வந்தவங்க நாங்க, அது சூப்பரா எழில் கொஞ்சம் இடமா இருந்தது. இது பாருங்க, ஜூஸ் கிரேப்ஸ் சூப்பரா இருக்கு. ரெண்டு கிலோ நூறு ரூபாயாம். இதுலதான் ஒயின்லாம் மேக் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் அது. ஸ்பெஷலா சொல்லணும் அப்படின்னா எதுவும் கிடையாது. ஆனா நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன் கொஞ்சம் கொஞ்சம். ஊருக்கு வந்தாலே பக்கத்துல இருக்க ஸ்பெஷலான இடத்த வந்து நம்ம விசிட் பண்ணுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நான் ஸ்பெஷலா வாங்கியிருக்கேன். இதுல ஹைலைட்டான விஷயமே வந்து நெல்லிக்காவை மீன் குழம்புல போடணும்னு தான் நான் கத்துக்கிட்டேன் இந்த சந்தையில. ஸோ இங்க ஒரு டவர் இருக்கு, அதை பார்த்தா நிறைய கீழ இருந்து செடி கொடி மேல வரைக்கும் போயிருக்குங்க. செமையா போயிருக்கு. நிறைய டவர்ஸ் இருக்கு இல்லைங்க, மூணு நாலு டவர் இருக்கு. டவர் வைக்க இந்த இடத்த வந்து ஒதுக்கி இருப்பாங்க போல இருக்கும். ஸோ சந்தைன்னு வந்தாலே மேக்சிமம் அங்க காய்கறி கடை தான் நிறைய இருக்கும். எல்லாராலையும் எப்போதும் எதுவும் வாங்க முடியாது, அப்படி வாங்குற மக்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சடங்கு நம்ம கார் எடுத்தோமா பைக் எடுத்தோமா போய் தேவையானதை வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுவோம். ஆனா ஒரு கிராமம் அப்படின்னு வரும்போது ரொம்பவே கஷ்டங்க. நினைக்கிற காய்கறியோ நினைக்கிற விஷயங்களோ உடனே வீட்டுக்கிட்ட கிடைச்சிடாது. அதை வாங்குறதுக்கு அஞ்சு கிலோமீட்டர், ஆறு கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர் வந்து நம்ம நடக்கணும். ஸோ அந்த மாதிரி தான். இப்போ திடீர்னு திராட்சை சாப்பிடணும்னு நினைக்கிறோம், பார்த்தா சுத்து வட்டாரத்துல பத்து கிலோமீட்டருக்கு பழக்கடையே இருக்காது. ஸோ அந்த மாதிரி சந்தை வந்து அதுக்கு தான் போடுறாங்க. பொதுமக்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் வந்து வேணும்ல, அதை வந்து வாரம் வாரம் வாங்கிட்டு போறதுக்கு தான். அதுவும் முக்கியமா அந்த சந்தைகள்ல இந்த சாப்பிட்றதுதான் மெயினா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் சாப்பாட்டை பேஸ் பண்ணி தான் சந்தைகளே. அதுவும் காய்கறி, பழங்கள் இதுதான் நிறைய. இதுதாங்க. நான் அரை கிலோ திராட்சை ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். சென்னையில அதெல்லாம் எவ்வளோன்னு தெரியல. அது மட்டும் இல்ல, இங்க நிறைய டிராகன் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரிலாம் கூட இருந்தது. பழக்கடைகள்ல ஏகப்பட்ட அந்த ரிச்சான பழம், பைனாப்பிள் அது மாதிரிலாம் கூட இருக்கு. பைனாப்பிள் கட் பண்ணி கிளாஸ்ல கூட விற்கிறாங்க. ஸோ அதை கூட நம்ம வாங்கி சாப்பிடலாம். உப்பு போட்டு, பைனாப்பிள் உப்பு போட்டு கிளாஸ்ல இருக்கு, வேணுமா இருக்காது, நல்லா இருக்கும். மண் சட்டி விற்கிறாங்க. ஸோ இங்க இருக்க கடைகளும் சேர்த்து இந்த சந்தையில ஸ்டால்ஸ் போடுறாங்க பாருங்க. பாருங்க மண் சட்டி, கடாயி, ஐயோ சூப்பரா இருக்கே. இந்த மண் பாத்திரங்கள் எல்லாம் பார்த்தாலே பல பழக்குது. இதுல ஏதோ ஒரு சட்டி தான் எங்க சித்தி கேட்டாங்க, அது எந்த சட்டின்னு தெரியல. பருப்பு கடையிற சட்டியா? புள்ளி போட்டிருக்கு பாருங்க. உள்ள எவ்வளவு இருக்கு. திருஷ்டி பொம்மை, கடாய், குட்டி கடாய். இதுல ஏதாவது சமைக்கலாம் போல இருக்கு. எங்க யாருங்க அக்கா? யார் கடை? இந்த குட்டி கடாய் எவ்வளவு? இந்த மாதிரி ஐட்டத்தை பார்த்தாலே நான் டெம்ட் ஆயிடுறேன். குட்டி குட்டி கடாய் சின்னதா இருக்கு பாருங்க, அழகா இருக்குது. இதுவும் ஒழுவுமா?
ஸோ நம்ம ஷேடோவே தெரியுது. இந்த பக்கம் வந்துடலாம். நிறைய இருக்கும் போல இருக்கு இங்க. இதோ இந்த குட்டி கடாய் எண்பது ரூபாயா? சட்டியே அவ்வளவுதான் வரும் போல இருக்கு. ஐம்பது ரூபா கொடுக்கவாக்கா? ஆ, எவ்வளவு கம்மியா வரும்? எண்பது ரூபா தானா? அது கம். இது என்ன பருப்பு கடையிற சட்டியா? எந்த சட்டி கேட்டாங்கன்னு தெரியல. சித்தி வாங்கி வைக்கலாம்னா உள்ளெல்லாம் இவ்வளோ கிடக்குது. நம்பர் வேற இருக்கு, ஃபோன் பண்ணி கேட்டா அனுப்பி விடுவாங்க போல இருக்குது. ஸோ நம்ம சட்டி வாங்கியாச்சு. நான் ஏற்கனவே ரெண்டு பெரிய சட்டி வாங்கினேன். அதுல கஞ்சி தண்ணி எல்லாம் ஊத்தியும் ஒழுகுதுங்க. இப்போ அடுப்புல வச்சு ஏதாவது சமைச்சோம் அப்படின்னா அதுல கறி பிடிக்கும். அப்போ வந்துட்டு அந்த சட்டியை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ கத்திரிக்காய் மிளகா நாத்து தான் பேசிக்கா நிறைய இருக்கு.
பச்சை மிளகா இருக்கு, காய்கறி தான் இருக்குமா?
காய்கறி விதையும் இருக்கு, நாட்டு கொய்யாப்பழம் இருக்கு. பாட்டி என்ன சாப்பிட்றாங்க? ரசம் சோறு சாப்பிட்றாங்க. ஸோ காய்கறி கடைகள், புளிக்கடை, புளி குழம்புக்கு போடுற புளிக்கடை விற்கிது பாருங்க. சீட்லெஸ்ஸா இருக்கும். அரை கிலோ ஐம்பது ரூபா. ஏற்கனவே நான் போன சந்தையில வாங்கிட்டேன். ஸோ பூண்டு கேட்போமா? பூண்டு தான் இப்போ ஹீரோவே. ஸோ நானூத்தி எழுபது ரூபாயோ எண்பது ரூபா சொன்னாங்க.
தர போகிறதுக்கு
ஆனா பூண்டு இருக்கு எவ்வளோண்ணா? பூண்டு
கால் கிலோ எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு.
இது நூறுரூவா கால் கிலோ. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணுமே. போன தடவை எழுபது ரூபாய்க்கு வாங்கினோம், இப்போ நூறு ரூபாய்க்கு ஆயிடுச்சு. இதுக்கு கம்மியா கிடைக்காது போல இருக்கு. இருக்கிறதும் ஒரு பூண்டு கடை தான். இது பேர் புளி என்ன இவ்வளவு கருப்பா இருக்கு? இங்க பாருங்க, இவ்வளவு கருப்பா எப்படி புளி வரும்? கருப்பு புளி. ஜாலியா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இனிமே நான் வாங்குறதுக்கு ஒன்றும் கிடையாது. That's all. இங்க கூட ஒருத்தர் பூண்டு வச்சிருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்போமா? பூண்டு இருந்தா தானே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க முடியும், இல்லைன்னா எப்படி அரைக்கிறது? ஆனா பூண்டுனா இது நூறு ரூபா, தொண்ணூறு ரூபா, அது எண்பது ரூபாயா?
எண்பது ரூபா கால் கிலோ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு தேவையாச்சு. சரி, நாலு கிலோ போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும்னா பூண்டு வேணும், அது இல்லாம எப்படி அரைக்கிறது? கால் கிலோ வாங்கியாச்சு. ஹாய், சந்தையை முடிச்சுட்டு நம்ம வந்துட்டோங்க. ஸோ எங்க ஊர்ல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க சந்தைக்கு தான் நம்ம வந்து போனோம். ஸோ இந்த சந்தைக்கு போற வழியில இருந்தாலும் சரி, வர வழியில இருந்தாலும் சரி, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். பெருமாள் ஏரின்னு ஒரு ஏரிங்க இது. இங்க மட்டும் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் மழை தண்ணி. ஸோ இது வந்து எவ்வளவு பெருசா பிரம்மாண்டமா ஆஹ் இருக்கு பாருங்க. செம தண்ணி வந்து இருக்கு, ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. ஸோ எந்த வருஷமும் இங்க வந்து எவ்வளவு வெயில் அடிச்சாலும் தண்ணியை வந்து வத்தாதான். இது ஒரு மேடு, மேட்டுல இந்த ஏரி இருக்குங்க. ஸோ நம்மளோட இடது பக்கத்துல நம்ம போய் பார்த்தா ஒரே விவசாயம் தான். கரும்பு, அதுக்கப்புறமா என்ன சொல்றது வேர்க்கடலை, அப்புறம் வந்து நெல், இது மூணும் வந்து அப்படியே இது மேடு, இது பக்கத்துல வந்து பள்ளம். இந்த ஊட்டில எல்லாம் மலை பிரதேசத்துல எல்லாம் அப்படியே இந்த விவசாயம் பண்ணுவாங்க பாத்தீங்களா, பள்ளத்தாக்கான ஏரியால, அந்த மாதிரி வந்து செமையா இருந்தது. ஸோ இந்த மாதிரி வீக்கெண்ட்ல ஊருக்கு என்னதான் வந்தாலும் ஒரு வேலை விஷயமா நம்ம வரோம்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல இருக்க இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்றது வந்து ரொம்பவே வித்தியாசமா இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒண்ணு வெயில் தான் போட்டு தாக்குது. ஸோ இந்த வந்து சந்தை வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு அவசியம் நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி மேலும் நான் வித்தியாசமான இடங்கள் போயிட்டு உங்களை ஜாலியா என்டர்டைன் பண்ண பாக்குறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேரும் கொடுத்துட்டு என்னோட ராஜிகௌதமன் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.